எடி வாட்டி ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கா.
நீ போயான்.
வானு.
நான் எங்க கூட்டிட்டு போச்சுன்னா கூட்டிட்டு போவியோ? நீ வர சொல்ற இடத்துக்கு மட்டும் ஓடி ஓடி வரணுமோ?
உருண்டு உருண்டு தான் வருவா.
அப்படிதான் வர முடியும்.
இதுல நில்லு, கார் எடுத்துட்டு வாரு.
கார்ல எல்லாம் வரானா? ஒரு நாள் கார்ல ஏத்திக்கிட்டு என்ன பின்னாடி தள்ள விட்டுட்டு என்ன விட்டுரு போனவன் தானே நீ. உன்னை நம்பி கார்ல எல்லாம் வர மாட்டேன்.
கார்ல வரல, நடந்து வரணும், நீ வந்து தான் ஆகணும்.
வரணும் வரணுமாம்ல.
இல்லாட்டி எப்படி இவ்வளவு வேலையும் செஞ்சுக்கிட்டு உன் மூஞ்சி இப்படி நின்னு பேசிட்டு இருக்கு?
ஏன் சுடிதார் போட்டு நீயே வெக்கமான இல்லாம நடு ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கோ? நான் பேசக்கூடாதா?
இடி சுடிதார் சுடிதார்னு சொல்லாத. நீ ஆளுக்கு முன்னாடி சுடிதார் அந்த இடத்துல போட்டு கும்மிடுவேன்.
கும்முவான்.
எதுக்கிட்டு மொட்டை மண்டிக்கு மேல தூக்கி வச்சு என் வண்டியை கொண்டு போனா காரணம் தெரியலையே.
அது ஆக்குறதுனே, அதான் ஆக்கர்ல போட்டேன்.
ஒன்னும் பிஞ்சில வடிக்கூடி வழியில வாய மூடி முட்டை கண்ணி.
என் கூப்பிட்ட பையில நல்லா கொடுத்துருக்கேன் வண்டியை. எப்போ இவனுக்கு வண்டியை கொண்டு போயிருவாங்க.
நல்லா கொடுத்துருக்கேன். அந்த வண்டிக்கு நடி குறை நல்லா தானே இருந்து நல்லா கொடுத்தாலும்.
உன்னை போல நிறைய பிரச்சனை இருக்கு. அதை நட்டு போல்டு எல்லாத்தையும் கலத்தி நல்லா டைட் பண்ண சொல்லியிருக்கேன். டைட்டு நீ லூசுலா, உன் வண்டியை லூசு.
நேரம் ஆச்சு, கொண்டு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. கார் எடுத்துட்டு வாரு.
ஓடு காலி, எல்லாம் உன்னால தான் ஓடு காலி. இருட்டி வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
எட்டு முட்டை வாட்டி முட்டை இப்போ ஒண்ணு கிட்ட போல மரியாதை சொல்லி வண்டி எதுக்கு தலைமையில வச்சு கொடுத்துட்டா?
இவன் ஒருத்தன் கடல்ல இறக்குது.
கடல்ல இப்போ ஸ்கூட்டி வாங்கி வச்சிருக்காங்க அதை கொண்டு இறக்கிட்டு நீ கிட்ட போய் படுத்துக்க.
உன் மூஞ்ச பார்த்தா விளங்காது.
அட்ரஸ் சொல்லிட்டி எந்த கடை?
ஒரு பொண்டாட்டி எந்த கடையில ஸ்கூட்டி எடுத்தாலும் கூட தெரியல. நீ எல்லாம் ஒரு புருஷன், மானகட்ட புருஷன்.
எட்டி என்ன கூட்டிட்டு போனா? உன் ஃப்ரெண்டை தானே கூட்டிட்டு போனா? எனக்கு எங்க தெரியும். இந்த முட்டையெல்லாம் நம்பி வண்டி கொடுக்காங்க, எந்த நம்பிக்கையில கொடுக்காங்களோ தெரியல.
நீ போ, உன் சுடிதாரை பார்த்து உன் அழகா வாங்கி தருவானுவேன்.
அட்ரஸ் சொல்லிட்டி.
சொல்ல முடியாது, கண்டுபிடிச்சுக்கோ. கிழவா, உனக்கு இந்த பாட்டு தேவையா? உனக்கு வயசுக்கு ஏத்த போல பாட்டு போடு. போட்ட பாரு, திமிருக்கு மரபேறாமலா வந்துட்டான்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை முடிக்க முடியாது.
புரியல.
முட்டை உனக்கு என்ன பிரச்சனை? பழைய பாட்டு.
பழைய பாட்டு இருக்கட்டு, அது என்னது திருடாதே பாப்பா திருடாதேன்னு பாடிட்டு இருக்கா?
குத்தமில்ல நெஞ்சு கொடுக்குறது செய்யும். வண்டி தலைக்கு மேல வச்சு கொண்டு போறா, தலைக்கு மேல மொட்டச்சி.
உன் வண்டி நல்லா கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ திருப்பி திருப்பி கொண்டு போனாவா கொண்டு போனவங்க.
போயிட்டு போன பிறகு தானே தெரியும் நீ நல்லா கொடுத்துருக்கியா நாசமா கொடுத்துருக்கியான்னு. போயிட்டு
வரும்போது நான் உடனே கார்ல வர மாட்டேன் பாத்துக்கா, பஸ்ல தான் வருவேன். பஸ்ஸுக்கு ரூபா வந்துரு.
உனக்கு ஃப்ரீ பஸ் தானே? ஃப்ரீ பஸ் இருந்தா போதும், பைசா கிடையாது.
நீயும் கூட வா, சுடிதார் தானே போட்டிருக்கா, உனக்கு ஃப்ரீ தான்.
இன்னைக்கு மொத்த வேலை இந்த துணியை மாத்தணும்.
மாத்து மாத்து, என்ன துணி வாங்கன்னு பார்க்க தானே போறேன், மாத்து.
இது லொகேஷனை சொல்லிட்டு எங்கிட்டி போகணும்?
எங்கேயும் போ.
முட்டை
கோண்டா ஷோரூமுக்கு போ. ஒன்னும் தெரியாது ஒருத்தனுக்கு, மானங்கட்டவன். 10 15 ஆட மாட கோழியை வளர்க்கறது கூட இவ்வளவு பொறுக்க மாட்டேன். எப்படி குழி தோண்டி புதைக்கலாம் தானே தெரியாதுவ.
என்ன என்னத்தம்மா புலம்பிட்டு கிடக்கா?
எங்களை போனா மாடு மேய்க்கிறதுக்கு நாய காலையில இருந்து ஆடு மாடெல்லாம் கெட்டுன்னு இருக்கு. போயிட்டு அந்தல உன்னாலதான் எல்லா பிரச்சனையும்.
ஏம்மா, கோயில்ல கொடை வரும்ல, அது கட்டவுட் வைக்கணும், அதான் போனேன்.
ஆமா, வச்சுட்டால இவனுங்க மூஞ்ச.
ஏம்மா, என்ன வைக்கலாமா? எனக்கு கோட்டு சூட்டு போட்டது போலலாம் எடிட் பண்ண போறானோலாம், அதுக்கு 500 ரூபா ஆகுமாமா? தாமா.
500 ரூபாயா?
ஆமாம்மா, கோட்டு சூட்டு எல்லாம் போடணும்ல. இப்போ அதுவே ஒரிஜினல் கோட்டு சூட்டு வாங்கணும்னா ஒரு 5000 ரூபா ஆகாதா?
ஏன் மைனர் கோட்டு சூட்டுல தான் நிப்பியரோ?
ஏம்மா, கோட்டு சூட்டு போட்டு அழகா இருக்கும்லாமா? எவ்வளவு பிள்ளைல வராங்க கோயில் கடைக்கு.
இல்ல, 500 ரூபா உனக்கு கொடுத்து கட்டவுட்ல வைக்கிற மாதிரி அவன் மூஞ்ச.
ஏன், இந்த 4 நாள் கேட்டரிங் போய் ரூபா கொண்டு தந்தேன்ல.
எவ்வளோ ரூபா தந்தா? நாலு நாளைக்கு 1200 ரூபா தந்தா. அதுல அங்க போனேன் இங்க போனேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் 200 200 வாங்கிட்டு போடல.
நீ தருவியா மாட்டியா? கட் அவுட் வைக்கிறதுக்கு பைசா வேணும். அதுக்கு தான் நான் மெயினா கேட்டரிங் போனதே.
என்கிட்டயும் பைசா கிடையாது. எல்லாரும் பைசா பைசா நான் எங்க போகுது? சின்ன பொண்ணு நாயி லோன் இப்பவே கட்டி ஆகணும்னு வந்து நிக்கா.
ஆமா, கெட்டேன்டாமா. ஆடு மாடு கோழிக்கு வாங்கினால நிறைய லோனு கெட்டு.
நான் இவ்வளவு நாள்ல ஒரு லோன் ஒழுங்கா கட்டினது கிடையாது. எல்லாத்தையும் சரிவா கெட்ட மாட்டா கெட்ட மாட்டான்னு சொல்லிட்டு அவனால வந்து கேப்பே கிடையாது. இந்த குரங்கு மட்டும் இப்ப வந்து நின்று என் உயிர் எடுக்குது.
எட்டி பைலட்டு, லோனு பைசா.
வந்துட்டா வந்துட்டா.
யார் வந்துட்டா?
நெட்ட குரங்கு சத்தம் கேட்டால லோன் பைசான்னு.
ஏமா, ஒருத்தருக்கு சத்தமும் கேட்கலமா? நீ நானும் தானே பேசிட்டு நிக்கோம்.
பாருல, எனக்கு எங்க போனாலும் அந்த நெட்ட குரங்கு என்கிட்ட பைசா பைசான்னு கேட்குது போலயே கேட்குது. எனக்கு உண்மையா பைத்தியம் பிடிச்சிட்டான்னு கூட தெரியல.
நீ அதெல்லாம் விடு, எனக்கு ஒரு 500 ரூபா கட் அவுட் வைக்கிறதுக்கு.
கட்டவுட் எதுக்குல வைக்கணும்? அவனை கட்டவுட் அடிச்சு வைப்பானுல்ல, அது பக்கத்துல போய் நின்னுக்க. உன்னை எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போவாவ. தள்ளு, பசிக்குது.
எம்மா, நீ பைசா தருவியா மாட்டியாமா? அம்மா, எம்மா, வயலட்டு மண்டை, இனி உன்கிட்ட ஒரு நாள் பைசா உன்கிட்ட கையில தர மாட்டேன் பாரு. நானே வச்சுக்கிறேன். எல்லா நாளும் ஸ்டைலாட்டு கட் அவுட்ல இருப்பானுவ. நான் மட்டும் இந்த சோப்பு கலர் துணியை மட்டும் இருக்கணும். எம்மா, நீ செவுடி ஆயிருவா.
சின்ன பொண்ணு வந்திருந்தீங்களா? உள்ள வாங்க. சார் வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி போகுது வேலையெல்லாம்? சார் வேலையெல்லாம் சூப்பராக தான் போகுது. ஒருத்தி தான் கிடந்து ரகளை செஞ்சுட்டுடாக்கா. யாரு? சார் நமக்கு ஆஃபீஸ் டைம் 10 மணிலேருந்து தானே சார் ஸ்டார்ட் ஆகும். நான் இன்னைக்கு விடிய காலையில் 6:30க்கே போய் லஞ்சு பேக்கெல்லாம் கொண்டு நின்னேன் சார். ஐயோ. ஆமாம் சார், அவங்ககிட்ட இருந்து பைசாவே பிரிக்க முடியல சார். பார்வதின்னு ஒரு பேர் இருக்குல்ல, அவா. ஆமா, இந்த ஆஃபீஸில் உள்ள பசங்க கிட்டையும் அவங்க கிட்ட ரூபா பிரிக்கணும்னு சொன்னாலே அவனு போகவே மாட்டான். பயந்து நான் போகவே மாட்டேன்னு சொல்லுவான். அவளுக்கு நான் பயரெல்லாம் இல்லை, நான் போயிட்டேன். போய் அவள்கிட்ட சண்டை பிடிச்ச பிறகு அவள்கிட்ட வந்து பைசா வரது போலயே இல்லை சார். என்ன செய்ய? அந்த பொல்லாத உமா சாந்தி அவங்க கிட்ட இருந்தே பைசா வாங்கி வந்துட்டாங்க. அந்த அனிஷம் பிச்சுமணி, அந்த அனிஷம் பிச்சுமணி என்ன சொல்றாங்க? அனிசு வேற ஏதோ அந்த ஊர் தலைவருக்கு ஒய்ஃபு கிட்ட போய் ரூபா கேட்டுட்டு இருப்பான் போலுக்கு, அது நமக்கு தெரியல. மற்றபடி பிச்சுமணி நானும் தான் இந்த வயலட்டு மண்டையை சுற்றி சுற்றி வாரோம். ஆனால் இவ தரது போலே இல்லை சார். என்ன செய்யனே தெரியல. எனக்கு கோழி மாடு ஆடு எல்லாம் செத்து போச்சு, நான் எதுக்கு ரூபா தரணும்? என் வீடு பிரிஞ்சுட்டு என் மாப்பிள்ளைன்ட்ட சண்டை, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ரூபா தந்தது தான், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இப்போ லோன் வேணும்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவோம். இந்த உங்களுக்கு ஃபோன் பண்ண உடனே வேணும்னு சொல்லி அன்னைக்கே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு எனக்கு கோழி வாங்கணும், ஆடு வாங்கணும், மாடு வாங்கணும், அது இது அது என்னெல்லாமோ சொல்லிச்சு. சரின்னு சொல்லி லோனை கொடுத்தது. அது இப்போ பண்ண வேண்டிய வேலையை பார்த்தீங்களா? ஒரு டியூ கூட ஒழுங்கா கட்டினது கிடையாது சார். அதுக்கு தான் நாங்கள் ஒரு பிளான் போட்டிருக்கோம். என்ன பிளானு? பிளான் போடுறதெல்லாம் சரிதான், கிடைச்சிருமா சார்? நாங்கள் போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் சார். என்ன பிளான் சொல்லுங்க பார்ப்போம். சார் அவகிட்ட எப்படியும் ஒரு 30-40 மாடு இருக்கும், 20-40 ஆடு இருக்கும், எப்படியும் ஒரு 20-30 கோழி கிடக்கும். எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுருங்களா, அவள் பின்னாடியே பணக்கட்டோடி வருவா. அவங்க பைசா இல்லை பைசா இல்லைன்னு சொல்றாங்க சார். அதெல்லாம் பொய் சார். அவ முட்டை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கா சார். கோழி மொத்தமே 20-30 இருந்தாலும் அவள் ஒரு நாளைக்கே ஒரு 200-300 முட்டை வித்துறா. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ ரூபா லாபம் கிடைக்கும். எங்கேருந்து முட்டை வரும்னே தெரியல. ஏ அப்பா.
இப்போ நம்ம போய் முட்டை எப்படி இவ்வளோ வரும்னு கேட்டால், அது என் கோழி முட்டை காலையில் ரெண்டு முட்டை, மதியம் ரெண்டு முட்டை, நைட் ரெண்டு முட்டை போடும்னு சொல்லா. நம்பது போலயா இருக்கு. அங்கே போய் கோழியெல்லாம் பார்த்தா என்ன நோஞ்சாம் பீஞ்சா மாதிரி இருக்கு. நீங்க பேசுறது நல்லா சிரிப்பா இருக்கு, ஆனா யோசனை ஃபுல்லா நல்லா டெரரா தான் யோசிக்கீங்க. ஆமாம் சார், எனக்கும் அவளுக்கு ஃபஸ்ட்டே பொருந்தாது. இப்போ வேற ரூபாய் கேட்டுட்டு தெரியனா என்ன, அவளுக்கு கண்ணில் கண்ட விடாது. எப்படி அதை வாங்கிறேன்னு சார். நாங்க கூட இவ்வளோ அறிவை ஒரு நாளும் யோசிச்சது இல்லை. அந்த கோழி ஆடு மாடெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறேன் நான். நீங்க எவ்வளோ தத்ரூபமா யோசிச்சிருக்கீங்க. அதையே இப்போ நீங்க யோசிச்சு பண்ணுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அப்போ சரி சார், இதை கேட்கலான்னு வந்தேன், பயமாக இருந்து ஏதோ நம்ம நினச்சது போல பண்ண முடியாது பத்தியலா, அதான் ஓடி வந்தேன் உங்ககிட்ட கேட்டுட்டு போயிடலான்னு. நல்ல ஐடியா தானே, அப்புறம் என்ன, பண்ணுங்க பண்ணுங்க. சரி சார், அப்போ நான் போயிட்டு வரேன். சரி சரி சார். என்ன சொல்லுங்க சார், சேலரி எவ்வளோன்னு சொல்லவே இல்லை. நீங்க எப்படி வேலை செய்றீங்கன்னு பார்த்து தருவாங்க. இப்போ வரைக்கும் கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இதே போல கண்டினியூ பண்ணுங்க, கண்டிப்பாக நிறைய ரூபா கிடைக்கும் கையில். ரொம்ப thanks sir. Jolly jolly.
முட்டை இந்த கடையா?
இப்போ நீ எனக்கு எதுக்கு மொட்டை மொட்டைன்னு கத்தியா?
இப்போ என்ன ஆயிட்டு?
நான் உன்னை அந்த கூட்டத்தில் வச்சு சுடிதார் சுடிதார்னு கூப்பிடட்டா? சுடிதார், ஏ சுடிதார், சல்வார்.
ஏ, சும்மா கடை.
உனக்கு மட்டும் வலிக்குமா? எங்களுக்கு அதே போல தான் வலிக்கும். சேம் ஃபீலிங் தான்.
இது இந்த கடை தானே, உள்ள போலாமாடி?
போ.
என் வண்டி தூக்கிட்டு போன முள்ள மாதிரி இங்க தானே இருப்பானுவன்.
ஆமா, டீசெண்டான கடை, கொஞ்சம் டீசெண்டா பேசு. முள்ள மாதிரி கில்ல மாதிரின்னு பேசிட்டு இருக்காத. உன்னை விடவும் மூளை விடாம பெரிய உள்ள மாதிரி இருந்துடப்படானு.
இரு, உனக்கு இருக்கு, உள்ள போயிட்டு வா.
பா பா. பயந்துருவா இவனுக்கு. பயந்து எம்மோ எப்போ எம்ம எப்போ நடுங்க வந்துட்டாம்ல பயந்துருவான்.
என்னட்டி ஒருத்தனையும் காணல.
கிறுக்காது, லஞ்ச் டைம். நீ நல்லா தின்னுட்டு தானே வந்திருக்கா. அவ திங்கண்டாமா வருவா பொறு.
அது எப்படி உனக்கு தெரியும் லஞ்ச் டைம்னு?
அன்னைக்கு இங்கே தான் கிடந்தே, ஃபுல் நாள் கிடந்தீங்களா? நீ வருவா வருவான்னு உன் பைசா வந்துடும் வந்துருன்னு காவல் கிடந்தீங்களா வாசலையே? தெரியாத எனக்கு.
சரி நிறுத்து.
நிறுத்தணுமாம்ல.
மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ம்?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். வண்டி வாங்கிட்டு போனீங்களே, ஓட்டுனீங்களா? நல்லா இருக்கா வண்டி? ஸ்மூத்தா இருக்கா? வாட்டியா உருட்டி கூட பார்க்கல, அது அப்படியே வீட்டு வாசல்ல நிக்க கொண்டு விட்ட மாதிரி. ஏன் ஓட்டல? ஏன் அவளுக்கு ஓட்ட தெரியாது.
மாக்கா ஏன் இப்படி இருக்கா? ஊர் ஃபுல்லா சொல்லுவியோ எனக்கு ஓட்ட தெரியாது ஓட்ட தெரியாதுன்னு. சும்மா இரு, நான் ஸ்கூட்டி ஸ்கூலுக்கு போய் எப்படியாவது படிப்பேன். வாயை பொத்திட்டு இரு.
இங்கெல்லாம் வண்டி ஈஸியா ஓட்டி பழகலாமே, நீங்க பழகுங்க, நல்லது தானே வண்டி ஓட்டி பழகுறது. அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. சரி, உங்க கம்பெனில இருந்து ஒருத்தன் எங்க வீட்டுக்கு வந்திருந்தான். வந்துகிட்டு இவள்கிட்ட பேசிட்டு இருந்தான். அவன் தான் வண்டியெல்லாம் கொண்டு தந்துட்டு போனது. திருப்பி எங்க வீட்டுக்கு வந்து ஏன் வண்டியை தூக்கிட்டு போயிருக்காவ? எதுக்கு? யாரை சொல்றீங்க?
அது இந்த என்ன பார்த்தா பாவமா இருக்கா? சொல்லாதுங்க சொல்லாதுங்க. உங்க வண்டியை எடுத்துட்டு வந்தாவ நல்லாக்க தான் வந்தாவன்னு சொல்லுங்க. அவர்கிட்டையும் சொல்லுங்க ப்ளீஸ். வண்டி நல்லாக்க வந்தோன்னே சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆ சரி சரி சார். இவங்க வந்து வண்டி நல்லாக்கிறதுக்கு வந்தாங்க சார் ரெண்டு தடவை. என் வண்டியில ஒரு மிஸ்டேக்கே கிடையாது. இவா உங்க கம்பெனில உள்ள ரெண்டு பையன் நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து வண்டி தலைக்கு மேல வச்சு கொண்டு போறாவ. என் வண்டி போச்சு, எங்க போச்சுன்னு தெரியல. ராஜேஷ் சொல்றீங்களா? ராஜேஷ் உனக்கு தம்பியும் நேத்தே ஊருக்கு போனோம், எங்கேயோ சுத்தணும் போனோம்னு சொல்லிட்டு இருந்தானுங்களே. போச்சு மாட்டா.
ஏன் மஞ்சட்ட போகல, எல்லாம் நல்லா தான் இருக்கு, இப்படிலாம் பேசாத.
பைக்கு காணலன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
கம்ப்ளைண்ட்ல இருக்கு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே கண்டுபிடிச்சிடலாம். என்ன இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் தான் போறேன்.
மஞ்சட்ட வேண்டாம், சும்மா இரு. ஐயோ, இல்ல இல்ல, எனக்கு போலீஸ்னா பயம். வேற ஏதாவது வழி தான் பார்க்கணும்.
சரி மேடம், எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு அவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க எங்கேயும் போங்க. ஓகேவா? பாய். என்ன மூஞ்சி தொங்க விட்டுட்டு இருந்தா உன்னை அப்படியே விட்டுருவேனா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ அடி வாங்கி செத்தாலும் பரவாயில்ல, உன் வாயில இருந்தா உண்மை வரணும். அவங்கள காணல பத்திட்டீங்க மெண்டலு.
அவன் இங்க வேலை பார்க்க வேண்டாம், இங்க வேலை பார்க்க வேண்டாம். எனக்கு வண்டி இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்கு வண்டி ரெடி பண்ணி தரேன். நீ போலீஸ் கிலீஸ் எல்லாம் ஓடிடாதப்பா, அடி வாங்க தெம்பு இல்லப்பா.
என்னங்க நின்னதுக்கு? நீ தான் லீவாம்ல, வெளியே வா போவோம்.
ஏச மாட்டீங்களா?
ஏச மாட்டேன், போ. உன் ஃப்ரெண்டுக்கு நம்பர் இருக்கா?
எந்த ஃப்ரெண்டு?
அன்னைக்கு உன் கூட ஒரு மாதிரி இந்த ஊதா கலர் மண்டி எப்படி வந்தாவளே.
நீ எதுக்கு கேக்கா? நீ எதுக்கு கேக்கா? ஊதா மண்டே ஆம்ல. நீ எதுக்கு கேக்கா?
இது சும்மா தம்பி கேட்கேன், அவியலுக்கு அடையாளம் தெரியும்ல டி, அதை கேட்கலான்னு நினைச்சேன். அன்னைக்கு உன் கூட இங்க வந்தாவல்ல.
என்ன விட வேலை கூடுதல் தெரிஞ்சிட போகுது. உனக்கு எல்லா பொம்பளைட்டையும் பேசிட்டு தெரியணும். சுடிதாரையும் போட்டுக்கிட்டு எல்லா பொம்பளைட்டையும் பேசிட்டு இழிச்சிட்டு தெரியானே.
யார்கிட்ட பேசுனேன்? உன்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேன்.
எனக்கு உன் மேல குலவரியாவு.
என் போன வண்டி பட்ட கிடைக்கல, கொலவெறி என்ன, நான் கொலகாரனே ஆயிருவேன். முண்டகண்ணி அழகா வண்டி தலைக்கு மேல வச்சு கொண்டு போயிட்டா.
தலைக்கு மேல தலைக்கு மேல தலைக்கு மேல உன் வண்டி நல்லா தான் கொடுத்தேன். ஓக்கர் வண்டியா ஓக்கர் வண்டி வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசியான்? வண்டியிலே ஏத்த மாட்டான் நம்மள, கார்லயே நம்மள ஏத்த மாட்டான். ஏதாவது தேவைன்னா மட்டும் ஏத்திட்டு போறானே.
உன் கூட யாராவது நிம்மதியா வெளியே வர முடிய மாட்டேங்க சொல்லு. இப்ப என்ன நீ நிம்மதியா தரியாட்டி? உன் மேலதான் ஃபுல் தப்போம். ஆனா எனக்கு உயிரை எடுத்துக்கிட்டு வாரா, ஒரு பாட்டு போட முடியல, எல்லாத்துக்கும் அடிக்க நிக்கா.
உன்னை நான் நிம்மதியா இருக்க விடவே மாட்டேன். சந்தோஷமா இரு.
மேடம் வந்துட்டீங்களா? நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆ.
டப்பா வண்டி தான், வண்டி நல்ல வண்டி இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி. என்ன மேடம், இந்த அது ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு தான் போகாம வந்துருங்க. மிச்சத்தை நீங்கள் கட்டிடுவீங்களா டியூ?
தடி முட்டை.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.